நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
அரசியல் விவகாரங்களில் ஆட்சியாளர்களை உட்படுத்தக்கூடாது, சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஷா அறிவுறுத்து. கோலாலம்பூர் பாதுகாப்பான இடம் என்பதில் சந்தேகமில்லை, பிரதமர் அன்வார் உறுதி. சமய நல்லிணக்கத்தை அனைவரும் மதிக்க வேண்டும், சரஸ்வதி கந்தசாமி வேண்டுகோள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மலேசிய உடன்படிக்கை கூட்டத்தில் பிரதமர் அன்வார் கலந்து கொள்வார். பாலியல் பலாத்கார வழக்கு, பிரபல மத போதகர் டாய் ஜாயித்திற்கு பத்து ஆண்டுகள் சிறை, மூன்று கசையடிகள்.
அரசியல் விவகாரங்களில் ஆட்சியாளர்களை உட்படுத்தக்கூடாது என்று சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷா கேட்டுக்கொண்டார்.
அரச கழகம் என்பது அரசியலுக்கும் மேலானது என்று தனது மெர்டேக்கா வாழ்த்துச் செய்தியில் சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஷா இவ்வாறு தெரிவித்தார். ஆட்சியாளர்களையோ அல்லது அரச கழகம் தொடர்பான எந்தவொரு விமர்சனங்களும் பார்வைகளும் முறையாக தெரிவிக்கப்பட வேண்டும். நாட்டு மக்கள் மத்தியில் வெறுப்புணர்வினை அரசியல்வாதிகள் உருவாக்கக்கூடாது. இருப்பினும் சில தலைவர்கள் அவ்வாறு நடந்து கொள்கின்றனர். ஆக வெறுப்புணர்வை தூண்டும் நடவடிக்கைகளை அவர்கள் கைவிட வேண்டும் என்று சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஷா கேட்டுக்கொண்டார்.
கோலாலம்பூர் இன்னும் பாதுகாப்பான இடமாக தான் உள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சுற்றுலா பயணிகளுக்கு உறுதியளித்தார்.
ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வு சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் உட்பட அனைவரின் வருகை குறைந்துள்ளது. கோலாலம்பூருக்கு செல்லும் மக்களின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் இல்லை என்று வெளிவந்த கூற்றை பிரதமர் முற்றிலுமாக மறுத்துள்ளார். மேலும் மக்களின் நலனை உறுதி செய்ய அப்பகுதியில் பாதுகாப்பு பணிகள் இன்னும் மேம்படுத்தப்படும் என்றார் அவர். மூழ்கிய சம்பவத்தை தொடர்ந்து தொழில்நுட்ப ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அன்வார் கூறினார். அந்த பகுதியை கடந்தபோது எந்த பிரச்சனையும் இல்லை என்றார்.
நாட்டு மக்கள் அனைவரும் சமூக ஊடகங்களில் சமய விவகாரங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று தேசிய ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி கேட்டுக்கொண்டார். சமய நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் முகநூலில் கார்ட்டூன் வடிவிலான புகைப்படம் ஒன்று வைரலானதை தொடர்ந்து தேசிய ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் இவ்வாறு கருத்துரைத்தார்.
அமைதியாகவும் சுபிட்சமாகவும் வாழ்ந்து வரும் மலேசிய திருநாட்டில் சமய உணர்ச்சிகளை தூண்டிவிடும் சில தரப்பினருக்கு எதிராக சரஸ்வதி கந்தசாமி கடுமையான எச்சரிக்கையை விடுத்தார். சமூக ஒற்றுமைக்கும் நலனுக்கும் பங்கம் விளைவிக்கும் இது போன்ற விவகாரங்களை தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் துணை அமைச்சர் என்ற முறையில் தாம் கடுமையாக கருதுவதாக அவர் சொன்னார். தேசிய ஒற்றுமையை நிலைநாட்ட இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு, மரியாதை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ஆகியவை அவசியமாகும் என்று அவர் குறிப்பிட்டார். முன்னதாக இஸ்லாத்தையும் இந்து சமயத்தையும் உட்படுத்தி கார்ட்டூன் வடிவில் பதிவு ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலானது. அப்பதிவில் இஸ்லாத்தை பரப்புவதாக கூற்றுகள் அமைய பெற்றுள்ளதாகவும் கூறி மலேசிய இந்து சங்கத்தின் தலைவரான தங்க கணேசன் புகார் அளித்ததைத் தொடர்ந்து துணை அமைச்சர் இவ்வாறு சொன்னார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு மலேசிய உடன்படிக்கை கூட்டத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொள்வார் என்று சபா மாநில பி கே ஆர் கட்சியின் தலைவர் ரசீப் ரஹிமின் கூறினார்.
எதிர்வரும் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதால் செப்டம்பர் பதினாறாம் தேதி மலேசிய தினம் கொண்டாடப்படுகிறது. எம் ஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று கூட்டத்தை பிரதமர் கலந்து சிறப்பிப்பார் என்று அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். மீண்டும் அக்டோபர் மாதம் பி கே ஆர் கட்சியின் கூட்டத்தில் கலந்து கொள்ள பிரதமர் அன்வார் தாவாவ் நகருக்கு வருகை புரிவார் என்று அவர் சொன்னார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு Malaysia கூட்டமைப்பில் சபா, சரவா ஆகிய மாநிலங்கள் எம் ஏ அறுபத்தி மூன்று உடன்படிக்கை மூலமாக இணைந்தனர். இதனால் அவ்விரு மாநிலங்களுக்கும் சிறப்பு அந்தஸ்து அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட டை ஷேட் என்று அழைக்கப்படும் பிரபல போதகர் ஷேட் ஷா இக்மால் ஷேட் முகமது சைஃபுலுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை, மூன்று கசையடிகள் வழங்க ஷா அலாம் செஷன்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
இன்று முதல் அவருக்கான தண்டனை காலம் தொடங்குவதை நீதிபதி நோராசலின் ஒத்மான் உறுதிப்படுத்தினார். ஷேட் ஷா இக்மால் சைட் முகமது சைஃபுலுக்கு எதிரான ஆதாரங்களை நிரூபிக்க தவறியதன் விளைவாக நீதிபதி நோராசலின் ஒத்மான் இந்த தண்டனையை வழங்கினார். கடந்த ஈராயிரத்து இருபதாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி சைட் ஷா இக்மாலை சிட்டி பிரிவு ஏழில் உள்ள ஒரு குடியிருப்பில் ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி மதியம் ஒன்று முப்பத்தைந்து மணியளவில் இருபத்தி மூன்று வயது பெண்ணை கற்பழித்த குற்றச்சாட்டில் தனக்கு எதிரான குற்றத்தை மறுத்துள்ளார். குற்றவியல் சட்டத்தின் பிரிவு முன்னூற்று எழுபத்தி ஆறு உட்பிரிவு ஒன்றின் கீழ் Syed Shah Ikmal Syed Mohamed Saiful மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றவியல் சட்டம் அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் கசையடிகளும் வழிவகுக்கும். பின்னர் அரசு தரப்பு வழக்கின் முடிவில் சையத் ஷா இக்மாலுக்கு எதிரான முதன்மை வழக்கை அரசு தரப்பு நிரூபிக்க தவறியதால் கடந்த ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி செஷன்ஸ் நீதிமன்றம் அவரை விடுவித்தது.
எவ்வாறாயினும் நீதிபதி மேல்முறையீட்டை அனுமதித்த பின்னர் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டில் தனக்குத்தானே வாதிடுமாறு உயர்நீதிமன்றம் அவருக்கு உத்தரவிட்டது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.